நம்ம ஆர்டர் பண்ண செடியெல்லாம் வந்துட்டு பிள்ளைங்களா. லாவெண்டர் செடி ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்க, தொட்டாலே நல்லா மணமாக இருக்குது பிள்ளைங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா திராட்சை கொடி, கருப்பு திராட்சை ஒன்று போட்டிருந்தேன், அது வந்திருக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து மருக்கொழுந்து, ஒரு கொஞ்சம் மொசு மொசுன்னு இருக்கும்ல, இது நாட்டு மருக்கொழுந்து கிடையாது, நான் மருக்கொழுந்து தான் இது. அது ஒரு செடி போட்டிருந்தேன். இதெல்லாம் வந்து ரோஸ் நர்சரியிலேருந்து வந்திருக்கு. நர்சரி ரோஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த க கடைக்காரவங்கள்ட்டேருந்து. இது வந்து நீல கலர்னு சொன்னாங்க செம்பருத்தி. இலையே பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது மொட்டு வச்சோன்னே நம்ம பூக்கக்குள்ளே தான் நம்ம பார்த்துக்கணும். ஆனால் இலை வேறு விதமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கு அடுத்தது மருகு, நம்ம மகமாய்க்கு வந்து பூக்கு இடையில வச்சு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருகு செடியும் நான் அவங்கள்ட்ட போட்டிருந்தேன். இவங்கள்ட்ட ஒரு அஞ்சாறு செடி போட்டிருந்தேன். அடுத்தது ஜிடிஎஸ் நர்சரிக்கிட்ட போட்டிருக்கேன். ரெண்டையுமே உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா ரோஸ்மெரி, நம்ம ஹேர் ஆயில் தயாரிக்கக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டன் ரோஸ், இது ஆஃபர் போட்டிருந்தாங்க நூறுரூபான்னு செடி. நல்லா கொஞ்சம் பெரிய செடியாக தான் இருக்குது. ஆனால் வெயிலில் ரொம்ப வாடி போயிட்டுங்க பிள்ளைங்களா அந்த செடி. உயிர் பொழைக்குமான்னு எனக்கு ஒரு டவுட்டாக போயிட்டு தண்ணி ஊற்றி வச்சு அதுக்கு உயிர் வந்திருக்கு. அது பாருங்கள், குட்டி ரோஸ் தான் அது, பன்னீர் பட்டன் ரோஸ், நல்லா ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது ஜிடிஎஸ் நர்சரியிலேருந்து நம்ம வாங்கின செடி எலிசபெத் குயின்னு சொல்லுவாங்கள்ல, குயின் ரோஸ் இது. நூற்றம்பது ரூபா தொட்டி. ஆனால் வந்து செடி வந்து ரொம்ப சின்ன செடியாக தான் இருக்குது, ஒரு அரை அடி அளவு கூட கிடையாது. தொட்டிக்கு ஏற்ற செடி இல்லை, பரவாயில்ல. அதுவும் ரொம்ப வாடி போயிட்டு பூவெல்லாம் அதிலே உதிர்ந்துருச்சு தொட்டிலே எல்லா பூக்களும். அதுவும் குட்டி ரோஜா தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது ஒரு செவ்வந்தி பூ கன்று போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா கிருஷ்ண கமலம், இது நல்லா இருந்துச்சு. அடுத்தது ஒரு வாடாமல்லி பூச்செடி,
சாமிக்கு மாலை கட்ட வாங்கியிருக்கேன். இதுதான் பிள்ளைங்களா பேரி ரோஸ்ன்னு சொல்கிறது. இந்த செடி ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுவும் தொட்டி நூற்றம்பது ரூபா தான். ஆனால் இது நல்லா இருக்கு பிள்ளைங்களா செடி. இது வந்து இலைக்கு இலை.
நம்ம ஆன்லைனில் வந்து செடி வாங்குறது லாபமா நஷ்டமான்னு நீங்கள் சொல்லுங்கள் போகிறீங்களா? நர்சரி ரோஸ் அவங்கள்ட்ட இரநூத்தி எழுபது ரூபா செடி போட்டால் நூற்றி எழுபது ரூபா ஷிப்பிங் சார்ஜு. அதேமாதிரி ஜிடிஎஸ் நர்சரியில் நானூற்றம்பது ரூபாய்க்கு செடி போட்டால் நூற்றி எழுபது ரூபா ஷிப்பிங் சார்ஜ். போய் எடுத்துகிட்டு வரதுக்கு எப்படியும் நூறுரூபா சார்ஜ் ஆகுதுங்க பிள்ளைங்களா. செடியை விட நமக்கு வந்து சேர்கிற செலவு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதில் என்னென்னா நமக்கு பக்கத்தில் நர்சரியில் கிடைக்காத செடியை நம்ம இப்படி வாங்கிக்கலாம். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.